Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, விசுவாசிகள் தேவை. ஒரு வேலைக்கு ஆள் எடுக்கிறதுக்கு இந்த அம்மா இவ்வளோ யோசிப்பாங்களா? வேலைக்கே இப்படின்னா வாழ்க்கைக்கு எப்படிலாம் யோசிப்பாங்க கேட்போமா? விசுவாசிகள் தேவை. விபரமானவர்களை விட விசுவாசமானவர்களை தான் வேலைக்கு சேர்க்க வேண்டும். அதிலும் முக்கியமாக வீட்டில் சமையல் வேலை செய்பவர்களை, கார் ஓட்டுநர்களையும் விசாரித்து தான் சேர்க்க வேண்டும் என்பது அப்பா ரகுவரனிடம் நான் கற்றுக்கொண்ட பாடம். விசுவாசமானவர்களை எப்படி கண்டுபிடிப்பது என பல வகையான யோசனையில் சில யோசனைகள் எனக்கு கை கொடுத்தன. உடன்பிறப்பாகவே இருந்தாலும் எதிரி போல் நடந்து கொள்வது, எதிரான செயல்களை செய்வதுண்டு. அவர்களோடு நாம் எச்சரிக்கையாக தான் இருக்க வேண்டும். ஆனால் எங்கேயோ இருந்து வந்த ஒரு மனிதன் நாம் கொடுக்கும் வேலைகளை செய்வதோடு பணிவோடும் சூழ்ச்சி இல்லாமலும் வேலை செய்வதைக் கண்டு திரும்பவும் வேலைக்கு வர சொல்கிறோம். உள்ளூரிலிருந்து வேலைக்கு வந்த ஒருவர் நான்கு நாட்கள் செய்த வேலையை இரண்டு நாட்களில் மற்றவர் செய்யும்போது பணம் மிச்சம், நாள் மிச்சம் என கணக்கு போட்டு தொடர்ந்து விரைந்து அதே சமயம் நன்றாக வேலை செய்பவர்களையே வேலையில் வைத்துக் கொள்கிறோம். விவரம், ஒழுக்கம், விசுவாசம் இவை சேர்ந்திருந்தால் சிறப்புதான். விபரமானவர்களை விட விசுவாசத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று அப்பா கூறிய கருத்தை நான் ஏற்றுக்கொண்டாலும் விபரத்தோடு சேர்ந்த விசுவாசமே எனக்கு சரியெனப்பட்டதால் அப்படிப்பட்டவர்களை வேலைக்கு வைத்துக் கொண்டேன். நந்தினி, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறத விட உன்னை நல்லா பார்த்துக்கணுங்கிற அக்கறை தான் எனக்கு அதிகமாக இருக்கு. அதுக்காக எனக்கு கணவனா நீ எப்பவும் வர முடியாது. அந்த கனவுல மட்டும் மிதந்துராத. என்னோட அப்பா என்னையும் உன்னையும் சேர்த்தே கொன்னே போட்டுருவார். அவருக்கு சமமான வசதியான மாப்பிள்ளை முக்கியம். திருப்பூர்ல ஆயிரம் கோடி ஏற்றுமதி நிறுவன சொத்துக்கு நான் மட்டுமே சொந்தமானவள். என்னை நீ பார்த்துட்டே இருக்கணும், எனக்கு நல்லதும் செய்யணும்னா ஒரு வழி இருக்கு. என்ன வழி? சொல்லு சொல்லு, சீக்கிரமா சொல்லு. என்னோட கார் டிரைவரா வேணும்னா வந்துடு. Thank you Nandini என்று சம்மதித்தவனை விசுவாசமானவனாக தேர்ந்தெடுத்து கொண்டேன். பத்து வருடமாக என்னையும் என்னுடைய பென்ஸ்காரையும் பத்திரமாக பார்த்து கொள்கிறான். மிகுந்த ஒழுக்கத்துடனும் நடந்து கொள்கிறான். வெள்ளந்தியான சிவு. வேணும்னா ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்க. காரில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது பேச்சை தொடங்கினேன். சொந்தமா ஒரு வீடு கூட இல்லை. எனக்கெல்லாம் யாரு பொண்ணு கொடுப்பா? நான் வேணும்னா வீடு கொடுத்துட்றேன். கல்யாண செலவையும் நானே பார்த்துக்கிறேன். என்னை ஒரு தலையா காதலிச்சு நீ கல்யாணம் பண்ண முடியலைங்கிற ஏக்கத்துல பிரம்மச்சாரியா இருக்க வேண்டாம். அப்புறம் தேவையில்லாம மனசுல என்ன மனைவியா நினைச்சு வாழ தோணும். அது ரொம்ப ரொம்ப ஆபத்து. ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் எனக்கு பிரச்சனை பண்ண தோணும். உனக்காக பண்ணாட்டியும் எனக்காகவாவது பண்ணிக்க என்றேன். நீ சொல்றது சரிதான். அப்பப்ப மனசால உன்னை மனைவியா நினைச்சு சந்தோஷப்பட்டுக்குவேன். வாழ்ந்தும் இருக்கேன். அங்கே உன்னோட அப்பாவோட எதிர்ப்பு கொஞ்சம் கூட நமக்கு இருந்ததில்லை. நம்மை பார்த்து சிரிச்சுக்கிட்டு தான் போவாரு. குழந்தைகள் இருக்கா? ஆமா, பையன் ஒன்று பொண்ணு ஒன்று.
சீ, இதை சொல்ல உனக்கு வெக்கமா இல்லை? நீ இதுவரைக்கும் போயிருப்பேன்னு நானே யோசிச்சது சரியா இருக்கு பாத்தியா? இதுக்கு தான் நிஜமா ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோம்னு சொல்றேன். சாரி நந்தினி, உன் கூட கற்பனையில குழந்தை பெத்துக்கிற அளவுக்கு வாழ்ந்ததுக்கு என்ன மன்னிச்சிடு. சரி, வீட்டில் சொல்லி பொண்ணு பார்க்க சொல்றேன். இனிமேல் உன் கற்பனையில கூட உன்னை முதலாளியா ஒரு நண்பியா மட்டும் நான் நினைப்பேன், மனைவியா நினைக்க மாட்டேன், சரியா என்றான் சிபு. வேலைக்காரங்க மட்டும் நமக்கு விசுவாசமா இருக்கணும்னு நினைக்கிறதோட அவங்களுக்கு நாமும் விசுவாசமா இருக்க வேண்டாமா என நினைப்பேன். எல்லாமே பண்டமாற்றுதான். விசுவாசத்தை அவங்க நம்ம கிட்ட காட்டுறதே திரும்பி விசுவாசத்தை நம்ம கிட்ட இருந்து வாங்கிக்கிறதுக்கு தாங்கிற ரகசியத்தை நான் கண்டுபிடிச்சதுனால பத்து பேரோட ஆரம்பிச்ச என்னோட எக்ஸ்போர்ட் கம்பெனியில இப்ப பத்தாயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க. விசுவாசமானவங்களோட தான் மனசுல இருக்கிறதையும் பேச முடியும். என்னோட கம்பெனியில வேலை செய்யற அத்தனை பேருக்கும் என்னோட மனசுல என்ன இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க மனசுல இருக்கிறது எனக்கு தெரியும். நான் இப்போலாம் வேலைக்கு ஆள் தேவைன்னு விளம்பரம் கொடுக்கறதில்ல, விசுவாசிகள் தேவைன்னு தான் கொடுக்கறேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ விசுவாசமானவங்களா இந்த பொண்ணு? அப்படி இருந்திருந்தா அவன் இவ்வளோ நாள் காதலிச்சும் அவனை ஏற்றுக்கிட்டுல இருந்திருக்கணும். அப்புறம் ஏன் ஏற்றுக்கல? என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையில் இந்த முடிவு எனக்கு பிடிக்கல, உங்களுக்கு எப்படி? இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லை, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த ஸ்டோரிஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். அப்படியே இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.